இருக்கிற ஜென்ரேஷன்லலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லேயே வந்து நாங்கள் வந்து குழந்தைலாம் பெற்றுக்க மாட்டோம், அதுக்காக நாங்கள் வந்து கா நாட்கள் வந்து தள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறத வந்து கேட்டிருக்கோம். பட் அப்படி இருக்கும்போது முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே கருத்தரித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வயசு கூட கருச்சிதைவு ஆபத்தும் அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த ஒரு ஆய்வில் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயசு உள்ளவங்க விட முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு தான் கருச்சிதைவு அதிகமாக இருப்பதாக கண்டுபிடித்துள்ளனர். எந்த வயசில் கர்ப்பமாக இருந்தாலும் அது சவால்கள் நிறைஞ்ச காலகட்டம் தான். கர்ப்பம் தரிப்பதற்கு ரொம்ப பாதுகாப்பான வயசு முப்பது வரைக்கும் தான் சுகாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஆனால் முப்பத்தைந்துக்கு மேல் போக போக ஆபத்துகளும் அதிகரிக்கின்றன. முப்பத்தைந்து வயதுக்கு மேல் ஒரு பெண் கர்ப்பமாக இருந்தால் குழந்தைக்கு மட்டுமல்ல அம்மாவுக்கு கூட ஆபத்து அதிகமாகும். முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கர்ப்பமாக இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு இப்போ பார்க்கலாம். ஒன்று, இருபது வருடத்துக்குள் கருச்சிதைவு ஏற்படும். இருபது வாரத்துக்குள் கருச்சிதைவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. நிறைய காரணங்களே இதை இது நடக்கலாம். வயசு ஒரு முக்கிய காரணம். வயசு கூட கருச்சிதைவு ஆபத்தும் அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஒரு ஆய்வில் இருபத்தைந்து முதல் இருபத்தொன்பது வயசு உள்ளவர்களை விட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு தான் கருச்சிதைவு அதிகமாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டு, முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பிறகு பிறக்கிற குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் உட்பட பிறவி குறைபாடுகள், எடை குறைவுன்னு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். இது குழந்தையோட ஒவ்வொரு வளர்ச்சிக்கு நிலைமையும் பாதிக்கலாம். மூன்று, கர்ப்பம் தருகிறதுல சிரமம். இதில் முப்பத்தஞ்சு வயதுக்கு அப்புறம் வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை. நான்கு, தைராய்டு பிரச்சனைகள், சர்க்கரை நோய், உயர்ந்த ரத்த அழுத்தம் இதெல்லாம் கர்ப்ப காலத்தில் சிக்கலாகும் மருத்துவ நிலைமைகள். இது இளம் வயதிலேயே உள்ளவங்களுக்கு விட வயசு அதிகமான பெண்களுக்கு தான் அதிகம். ஐந்து, ஹார்மோன் மற்றும் இல்லை என்றால் என்றால் ஐவிஎஃப் மாதிரி கருத்தரிப்பு சிதைவுகளால் முப்பத்தைந்து வயதுக்கு மேல் கர்ப்பம் தரிப்பதற்கு அதிகம் வாய்ப்புள்ளது. முப்பத்தைந்து வயதுக்கு மேலே அம்மாக்களும் பிறக்கிற குழந்தைகளுக்கும் டவுன் சிண்ட்ரோம் மாதிரி குரோமோசோம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். ஏன்னா முட்டையோட தரம் குறைந்திருக்கும். ஏழு, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பெண்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் இருப்பதால் பிரசவத்துக்கு சிரமம் ஏற்படலாம். எனவே சிசேரியன் தேவைப்பட. ஆபத்துகளை எப்படி குறைக்கிறதுங்கிறத வாங்க அடுத்தும் பார்க்கலாம். சத்தான சரி சரிவிகித உணவை சாப்பிடுங்க. ஆரோக்கியமான எடையை பராமரிக்க தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்க. மது புகைப்பிடிக்கிறத விட்டுடுங்க. ஏன்னா க அது கருச்சிதைவுக்கு திறமை திறனையும் கருவோட வளர்ச்சியும் பாதிக்கும். மன அழுத்தம் குறைக்க போ யோகா தியானம் செய்யுங்க. குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவும். பிறவி குறைபாடுகள் வர வாய்ப்பு குறை குறைக்கவும் ஃபோலிக் அமிலம் பிரசவத்துக்கு முந்தைய விட்டமின்களை சாப்பிட ஆரம்பிங்க. முப்பது வயதையும் தாண்டி நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் குழந்தையை தள்ளி போடாமல் பெற்றுக்கொள்ளுங்கள். இதுவே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தப்பான ஒரு முடிவு எடுத்துகிட்டு இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் வந்து என்னை வந்து டெய்லி மோட்டிவேட் ஆகி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து உதவிக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank.